Hi guys, welcome to Bhavani Fishing. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு ரெண்டரை மூணு வரல எழுபது மூணு போட்டிருக்கோம் கஸ்டமருக்காக. பார்த்தீங்கன்னா தெரியும், பஞ்சு மாதிரி இருக்கும், அவ்வளோ சாஃப்ட். ஓகேங்களா? இது ரெண்டு வேலை ஆக்சுவலாக ஒன்றும் பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி நியர்பை இருக்கும் அந்த வலை. ஓகேங்களா? இது செவன் ஜீரோ அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு விரல் மூணு விரல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லூஸாக இருக்கும். ஓகேங்களா? இதில் ஒரு மீடியமான சைஸ் ஜிலேபி கிடைக்கும். ரொம்ப சன்னமானது இல்லாமல் ஓரளவுக்கு கிடைக்கும். ஏன்னா எல்லா ஏரியாக்கள்லையும் ஒரே மாதிரி பெரிய சைஸில் ஜிலேபி இருக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர் கேட்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணியிருப்போம். லட்டு பார்த்தீங்கன்னா தெளிவாக அடிச்சிருப்போம், தெரியுதுங்களா? ஈயம் போட்டு பிடிங்க. ஈயம் போட்டு பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட் ரிசல்ட் வந்து இது வரைக்கும் நீங்கள் ஈயம் போடாமல் பிடிக்கிற ஆளாக இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் கூஸ்பமாகவே இருக்கும், அந்த ரேஞ்சில் இருக்கும் ரிசல்ட். ஓகேங்களா? இது வந்து ஒன் சிக்ஸில் தான் போட்டிருக்கோம், இருபத்தஞ்சி எம்டி. ஓகேங்க. இது டோட்டலாக இந்த ஒரே கஸ்டமருக்கு அஞ்சு வேலை டிஸ்பேச் பண்ணியிருக்கோம். அடுத்த ரெண்டு வேலை என்னன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay guys, bye.